வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சோமனூர் போகிற வழியில் 1.5 கிலோமீட்டர் போனோம்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த வீடுங்க. விஐபி ஏரியாங்க. கேட்டட் கம்யூனிட்டி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா பங்களா டைப் வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடு தாங்க. கட்டி 6 மாதங்கள் ஆச்சுங்க. விற்பனைக்கு ரெடியாக இருக்குது. ரெடி டு ஆக்குபை. போர்ட்டிகோங்க. ஒரு காரு டூ வீலரில் நிறுத்துகிற மாதிரி போர்ட்டிகோ. காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா 2 அடி கேப் இருக்குதுங்க. அதாவது 30க்கு 50, 3.5 சென்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. லோன் போட்டு இந்த வீட்டை வாங்கிக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுக்குறோம். அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் லோன் நீங்களே பண்ணிக்கலாம். அவுட்ரு சைடில் டாய்லெட் பாத்ரூமுங்க, ஸ்டேர் கேஸ் இருக்குதுங்க. போட்டி ஒரு காரு டூ வீலர் நிறுத்துகிற மாதிரி போர்ட்டிகோ. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் இருக்குங்க. போர்ட்டிகோவில் வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க ஃபுல்லாகவே. மெயின் டோருங்க, தேக்கு மரம். ஃபுல்லாகவே பில்லர் வச்சு செங்கல்லில் கட்டியிருக்காங்க. கட்டி 6 மாதங்கள் ஆச்சுங்க. விற்பனைக்கு ரெடியாக இருக்குதுங்க. நீங்கள் உடனே பால் காய்ச்சி குடி போகலாம், அந்த அளவுக்கு ரெடியாக இருக்குதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்க. பெரிய ஹாலுங்க. ஹாலோட சைஸ் 16க்கு 16, நல்ல பெரிய ஹாலுங்க. வடக்கு பார்த்து சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. டைனிங் ஏரியாங்க. பாருங்கள், டைனிங் ஏரியாவில் வாஷ் பேசன், காற்றோட்டத்துக்காக வெளிச்சத்துக்காக விண்டோ கொடுத்துருக்காங்க. டைனிங்கில் அப்படியே உள்ளே போனோம்னா கிச்சன் ஏரியாங்க. 10க்கு 11 கிச்சனோட சைஸுங்க. டைனிங்கோட சைஸ் 10க்கு 8ங்க. கிச்சனில் 2 விண்டோ இருக்குங்க. வெளிச்சத்துக்காகவும் காற்றோட்டத்துக்காகவும் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஸ்லாப் கொடுத்துருக்காங்க கிச்சனில். ஃபுல்லாகவே செங்கல் கட்டடங்க. பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. பாருங்கள், செல்ஃபு ஸ்லாபு எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate. பாருங்கள், ஹால்லேருந்து அப்படியே வந்தோம்னா மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. இது 10க்கு 16ங்க. 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க.
பாருங்கள், இந்த வீடு பிடிச்சிருந்தா இன்னொருக்கா ரீபெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்கள், மாஸ்டர் சைஸ் பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குதுங்க பாத்ரூமு. அப்படியே பெட்ரூம்லேருந்து வெளியே வந்தோம்னா ஹாலு, ஹால்லேருந்து போர்ட்டிகோ. இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க, வீடியோ எடுக்காமல் விட்டுட்டாங்க. வீட்டோட பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா போர் இருக்குங்க, தண்ணி பிரச்சனை கிடையாது. டிடிசிபி அப்ரூவ்டு. பல்லடத்துலேருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சொல்லும் விலை 51 லட்சங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது.